சொல்லுது யோவான் 15ல, நீங்கள் என்னை நிலைத்திருந்தால் நானும் உங்கள் நிலைத்திருப்பேன் சொல்லுது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னை நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டீர்கள். Apart from me you can do nothing. என்னை அல்லாமல் ஒன்று செய்ய கூடாது. சொல்லுங்க, apart from me you can do nothing. அப்போ ஐக்கியம் என்றது என்ன அப்படின்னா, கொடியும் செடியும் இருக்கிறது போல. அந்த ஐக்கியத்தை இயேசு கிறிஸ்து யாருகிட்ட கொண்டு வந்தாருன்னா, அவ்வளவு ஜனங்கிட்ட பழகுனாலும் கிட்டத்தட்ட 5000 புருஷன் சொன்னா ஒரு 25,000 பேர் இருப்பாங்க. எப்படியோ எல்லாம் குழந்தை குட்டி பெண்கள் எல்லாம் சேர்த்து ஒரு 25,000 பேர் 30,000 பேர் கூடக்கூடிய அந்த ஜனத்துல எல்லாருக்கும் அன்பு கூர்ந்தாரு. எல்லாத்துலயும் யாரு? அந்த ஜனங்க எல்லார்கிட்டயும் அன்பு கூர்ந்தாரு. அப்படி அன்பை ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்ன யாரு? பரிசை சரி செய்யலாம், மதவாதி ஏற்றுக்கொள்ளல. ஜனங்க எல்லார்ட்டையும் அன்பு கொண்டாரு. ஆனா ஐக்கியமா யார்கிட்ட இருந்தாரு? கடைசியா வீட்டுல வந்து அந்த 12 பேர் கூட தான் இருக்கிறாரு. அல்லேலூயா. புரிஞ்சுக்குங்க, முதல்ல ஒரு காரியத்தை கரெக்டா மெடிடேட் பண்ணுங்க. இன்னைக்கு உடனே அதை பிளைண்டா சொல்லிடக்கூடாது. ஒரு சத்தியத்துல போற ஒரு மனுஷன் அவன் அன்பு இல்லாதவனா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவனால சத்தியத்தை பேச முடியாது. அன்பு இல்லாதவனா இருக்க வாய்ப்பே கிடையாது.